Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Varalakshmi விரதம் ஆடி மாசத்தோட கடைசி வெள்ளி ஐந்தாவது வாரம் வரலட்சுமி விரதத்தோட வந்திருக்கிற ஒரு நன்னாள் அப்படின்னே சொல்லலாங்க. வாசல்ல அழகாக கோலம் போட்டுட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ரெண்டு பக்கமே அகல் விளக்கு வச்சுட்டு ஒரு செம்பருத்திலையும் அதுக்கு மேலே வந்து வேப்பிலை வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சுட்டு வந்திருக்குங்க. இப்போ வந்து பூஜை அறையில குத்து விளக்கு ஏற்றுறதுக்காக குத்து விளக்கு வந்து வெறும் தரையில வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. மணப்பலகை ஒன்று இருந்ததுங்க, ரெண்டுமே சின்ன சின்னதாக இருந்ததுனால வைக்க முடியல. அதனால ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துட்டு அதில் வந்து ஷட்கோண கோலம் போட்டு ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே ரெண்டு குத்து விளக்கை வச்சிருக்கோங்க. எப்பவுமே குத்து விளக்கு வந்து வெறும் தரையில வைக்கக்கூடாது. வாழை இலையில பச்சரிசி நரைச்சி வைக்கலாம், இல்லை தாம்பால் தட்டில் மேலே வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பர்லேயும் வைக்கலாங்க. எப்பவுமே வந்து குத்து விளக்க மேல் பகுதி பார்வதி தாயாரும், நடுப்பகுதியில் வந்து மகாலட்சுமி தாயாரும், அடிப்பகுதியில் வந்து சரஸ்வதி தாயாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நடுவில் நம்ம நல்ல வாசனையான பூக்கள் வைக்கலாங்க. இல்லைன்னா ஒரு துளசி இலையாவது நடுவில் வைக்கணும். ஏன்னா மகாலட்சுமியை வழிபட்டாலும் பெருமாளை வழிபட்டதற்கு சமங்க. இன்னைக்கு வந்து வளர்பிறை ஏகாதசியும் இருக்குது அப்படின்றதுனால ஒரே ஒரு துளசி இலையாவது லட்சுமி பூஜையில நம்ம பயன்படுத்தணுங்க. வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. முன்னாலே பறிச்சு வச்சுட்டு நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது கூட ஒரு துளசி இலையாவது பயன்படுத்தணும். இப்போ வந்து காலையில வந்து பன்னீர் ரோஸ் வச்சிருந்தேங்க. இப்போ அந்த பன்னீர் ரோஸ்லாம் காஞ்சிச்சு அப்படின்றதுனால அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ புதுசாக சாமந்தி பூ வச்சுட்டு நெய் விட்டு கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு ஏற்றிக்கிறேங்க. ஃபுல்லாகவே நெய் ஊற்றுறதுக்கு நெய் காலி ஆயிடுச்சுங்க. அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய், இது வந்து சுத்தமான நெய் தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் செக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு தீபம் ஏற்றிக்கலான்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்குங்க. வரலட்சுமி விரதம் அப்படின்றது மகாலட்சுமியிடம் வேண்டிய வரங்களை பெறும் நாளுங்க. இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடிக்க விரதம் அப்படின்னு சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்குங்க. வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிறவங்க அந்த விரதத்தோட சிறப்புகளை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. மகாலட்சுமி எதுக்காக வரலட்சுமி விரதம் அன்னைக்கு பிரதான தெய்வமா வழிபடணும் அப்படின்னு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பூஜை செய்யறதா இருந்தாலும் அந்த பூஜைக்கான ஆஹ் அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யும்போது அதுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்குங்க. எப்பவுமே நம்ம செல்வம் வேண்டி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது பச்சை கலர் திரியை பயன்படுத்தலாம், மஞ்சள் கலர் திரியை பயன்படுத்தலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் அப்படின்றதுனால நான் பச்சை கலர் திரி பயன்படுத்துறேங்க. ஐந்து முகத்துக்கும் பச்சை கலர் திரி போட்டுக்கிறேங்க.
மகாலட்சுமி எப்போ வழிபட்டாலும் சிறப்பு தாங்க. அப்படி இருந்தாலும் வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வழிபடுறது கூடுதல் சிறப்புங்க. நைவேத்தியமா வந்து பழங்கள் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதெல்லாமே வைக்கலாங்க. புளிப்பும் இனிப்பும் சேர்ந்த பழங்கள் வைக்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமானது. அதுல முக்கியமா இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா வாழைப்பழம் இருக்கணுங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். இல்ல நம்மளால முடியும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு விதமான பழங்கள் வைக்கலாங்க. நான் வந்து ஆப்பிள், பேரிக்காவும் மாதுளம் பழமும் நெல்லிக்காய் வச்சிருக்கிறேங்க. அதோட வந்து ஒரு மக்காச்சோள கதிரும் ஒன்று வச்சிருக்கிறேங்க. நமக்கு என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதெல்லாமே வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டியது அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் இருக்கணுங்க. ஏற்கனவே தெரியும் நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு முதல்ல வந்து விநாயகரையும் குலதெய்வ வழிபாடை நாம செஞ்சுக்கணுங்க. காலையில வழிபாடு செய்யும் போதே குலதெய்வத்துக்கு அழகா தாமரை பூவெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அவங்கள வந்து காலையில வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே மேடையில எடுத்து வைக்காம கீழவே தாங்க வச்சிருந்தேன். இப்போ வந்து விநாயகரை எடுத்து வச்சுட்டு விநாயகர்கிட்டையும் குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பூஜை எந்த தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கணும், உங்களுடைய அருளாசி கண்டிப்பா வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயாருக்கும் அழகா ஒரு தாமரை பூ வச்சுட்டு நிலவாசல்ல போயிட்டு தீபம் ஏத்திட்டு சந்தோஷமா மகாலட்சுமி தாயார்கிட்டையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில வந்து எல்லா தீபத்தையும் ஏத்தணுங்க. நான் வந்து குண்டு மஞ்சள் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா கல்லுப்பு வாங்கிட்டு வந்தேன், குண்டு மஞ்சள், அதோட மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சுட்டேங்க. இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தாம்பூலம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஒரு சின்னதாக ஒரு தட்டு வாங்கிக்கணுங்க. அந்த தட்டில் ஒரு ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதோட தாலி சரடு, மஞ்சள் குங்குமம், ஒரு குண்டு மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு டசன் வளையல். வளையலை வைக்க மறந்துட்டேங்க. நான் அஞ்சு பேர் கூப்பிட்டுருந்தேன், மூணு பேர் தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மூணு பேருக்கு மட்டும் நான் நடு வீட்டில் எடுத்து வச்சிருக்கிறேன். சப்போஸ் அடுத்தது அவங்க வந்தாங்களா தனியாக எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுத்துருந்தேங்க. நெய்வேத்தியமாக வந்து நான் செஞ்சது வந்து சக்கரை பொங்கலும் சுண்டலும் செஞ்சு வச்சிருக்கிறேங்க. இதுதான் இன்னைக்கு நெய்வேத்தியம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. பூஜை அறை இப்போ இப்படிதான் இருக்குது. பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருந்ததுங்க. நம்ம ஒரு ரெண்டு நாள் இந்த வரலட்சுமி பூஜைக்காக ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சாலும் அந்த சாமி கும்பிடும் போது வர ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. அதை வந்து ஃபீல் பண்ணாதான் தெரியுங்க. எனக்கு ரொம்ப அவ்வளோ மனசுக்கு நிறைவா இருந்தது. பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய விஷயம் நடந்ததுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு எல்லாரும் தாம்பூலம் வாங்கின்னு போயிட்டாங்க. நானும் போயிட்டு கீழே வீட்டுல எல்லாம் தாம்பூலம் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த விஷயமே இந்த அப்பார்ட்மெண்ட்ல நடந்ததுங்க. இப்ப நிலவாசல தீபம் ஏத்திட்டு ரெண்டு சின்ன குத்து விளக்கம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் பெரிய குத்து விளக்கு ஏத்திட்டு இன்னைக்கு வந்து அட்சதையினால அர்ச்சனை பண்ணிப்பாங்க. அதோட வந்து பூக்களால அர்ச்சனை. என்கிட்ட வந்து அஷ்டலட்சுமி காயின் வந்து எட்டு காயின் வெள்ளி காயின் இருக்குங்க. அந்த காயின் வச்சு நான் அர்ச்சனை பண்ணிக்க போறேங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடலாம். இல்லாட்டி மகாலட்சுமியோட நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி வழிபடலாம். எதுவுமே சொல்ல தெரியலன்னா கூட ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு தரம் நம்ம மாறி மாறி கூட அர்ச்சனை பண்ணிக்கலாங்க.
ஒரு இருபத்தி ஏழு போற்றிகள் வந்து அச்சதையனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்புறம் இருபத்தி ஏழு வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தி ஏழு வந்து காசுனால அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை நூற்றி எட்டு காசு வச்சிருந்தாலும் அதால் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம், நேரத்தை பொறுத்ததுங்க. ஒரு சிலருக்கு டக்குன்னு பூஜை முடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலர் பொறுமையாக பண்ணுவாங்க. அவங்கவுங்க எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டாங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியினை போற்ற அனைத்து வளமும் நலமும் வீட்டில் குடியேறும் அப்படின்றது நம்பிக்கைங்க. செல்வ வளங்களை வாரி வழங்கும் மகாலட்சுமியை விரதமிருந்து அவங்களோட அருளை பெறும் நன்னால் தான் வரலட்சுமி விரதம். விரதம் அப்படின்றது ஒரே எண்ணத்துல இடைவிடாது ஒரே சிந்தனையில மனதை ஒன்றின் மீதே நிலைநிறுத்துதல் அப்படின்றது தாங்க வந்து விரதம் அப்படின்றதுக்கான பொருள். மகாலட்சுமியோட அருளை பெறுவது ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு வீட்டுக்கு வரும் நமக்கு பிடித்தமான உறவினரை மூத்த சுமங்கலியை வரவேற்பதை போல மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு சந்தோஷமா அழைச்சி நம்ம வழிபடணுங்க. மகாலட்சுமி வந்து தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி அப்படின்ற அஷ்டலக்ஷ்மிகளாக நம்ம வழிபடுறோம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு இந்த எட்டு லட்சுமிகளையும் மனசார வேண்டி பூஜித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பவுமே செல்வம் நிறைஞ்சிருக்குங்க. செல்வம் அப்படின்னா வெறும் பணம், தங்கம், சொத்து இது மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வாழ்க்கையில நாம வாழறதுக்கு தேவையான தைரியம், ஞானம், குழந்தை, திருமணம், வேலை, கல்வி, மன நிறைவு, மன நிம்மதி, ஆரோக்கியம், குறைவில்லாத உணவு உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு வந்து மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் கண்டிப்பா வேணுங்க. நான் வந்து முதல்ல வெத்தலை வச்சுட்டு வெத்தலை மேல குங்குமத்தால ஒரு இருபத்தி ஏழு போற்றிகள் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டேங்க. அதுக்கு அடுத்து வந்து அந்த அஷ்டலட்சுமி காயின், வெள்ளி காயின் எட்டு வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த காயினை வச்சு ஒரு இருபத்தி ஏழு தரம் அதுவே ரொட்டீனா ஒரு எட்டு தரம் எட்டு தரமா நாங்கள் அதே மாதிரி சொல்லி சொல்லி ஒரு இருபத்தி ஏழு தரம் மகாலட்சுமியோட போற்றி சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்தது அர்ச்சதையினாலையும் அதுக்கடுத்து வந்து பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. நமக்கு இந்த போற்றிகள் தெரியல அப்படின்னா ஃபோனில் கூட போட்டு விட்டலாம், இல்லை டிவியில் போட்டு விட்ட கூட அது கூடவே சொல்லி கூட நாம் வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லக்ஷ்மி தேவியை அனுஷ்டித்து வழிபடும் மிக சிறப்பான ஒரு விரத நாளுங்க. உள்ள தூய்மையுடனும் உடல் தூய்மையுடனும் அஷ்டலக்ஷ்மியாக விலகும் அம்பிகையை வழிபட்டோம் அப்படின்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்றது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைங்க. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதனால வீட்டில் செல்வம் செழித்தோங்கும், கணவன் நீண்ட ஆயுளோட வாழ்வதால மனைவி இங்க வந்து தீர்க்க சுமங்கலியா வாழும் பாக்கியத்தை வந்து கிடைக்க பெறுவாங்க. அதோட பிள்ளை பேர் இல்லாதவங்க சந்தான லட்சுமியின் அருள்னால குழந்தை பேரு கண்டிப்பா கிடைக்குங்க. அதனாலதான் இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் எல்லாருமே விரும்பி அனுஷ்டிக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் வர இந்த வரலட்சுமி விரதத்துக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. எப்போ வரலட்சுமி விரதம் வரும், எப்போ வந்து அம்பிகை நம்ம வழிபடலாம் அப்படின்னு. தினமுமே கூட அம்பிகை வழிபடலாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபடலாம். ஆனா இந்த வரலட்சுமி விரத நாள் அன்னைக்கு மகாலட்சுமி நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்றத நம்பிக்கைங்க. வீட்டுல எப்பவுமே குறைவில்லாம பதினாறு வகையான செல்வங்களும் எப்பவுமே நிறைஞ்சிருக்குங்க.
இந்த வருஷம் வரலட்சுமி விரதத்தை எளிமையாக பண்ணுறவங்க அடுத்த வருஷம் அதை விட ஒரு படி மேலாக செய்கிற அளவுக்கு செல்வ நிலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்குங்க. வரலட்சுமி அப்படின்றது வரம் தரும் லக்ஷ்மி, வீட்டுக்கு வரக்கூடிய லக்ஷ்மி, மகாலட்சுமி எனப்படும் பெரிய சக்தியாக சொல்லப்படுகிற ஒரு லக்ஷ்மி தேவி தான் வரலட்சுமி அப்படின்றது. அந்த லக்ஷ்மியை வேண்டி விரதம் இருக்கும்போது எதை நாம கேட்டாலும் கண்டிப்பா அது நமக்கு கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நாள விரதம் இருந்து மகாலட்சுமி தாயாரை முழுமையாக மனசுல எண்ணி மாலை நேரத்துல அம்மன் கோவிலுக்கு போட்டு போயிட்டு வழிபட்டு வந்தா அப்படின்னா புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டாகுங்க. வரலட்சுமி விரதம் இருக்கிற பெண்கள் வாரிசு பெறுவதோடு அஷ்டபோக பாக்கியங்களையும் பெறுவாங்க. விரத தினத்தன்று லக்ஷ்மி துதி, லக்ஷ்மி வரலாறு இதை எல்லாமே சொல்லி வழிபடலாங்க. நினைச்சது நடக்கும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இப்போ வந்து நான் போற்றியெல்லாம் சொல்லி அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கணுங்க. கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் வந்து உடைச்சி வச்சுட்டு அப்புறம் நிலவாசலேருந்து நம்ம தீபத்தை, அதாவது கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு வந்து பூஜை அறையில் தீப ஆரத்தியை காமிச்சிட்டு நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இந்த பூஜையை நான் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே மணி வந்து ஒரு ஆறு ஆயிடுச்சுங்க. ஒரு அஞ்சரை மணிக்கு ஆரம்பித்தேன். எப்போவுமே நம்ம வந்து தீபம் மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றுறதை ஒரு வழக்கமாக வச்சுக்கணுங்க. ஆறு மணிக்கு மேலே ஏற்றுறதை விட ஆறு மணிக்குள்ளே ஒரு அஞ்சே முக்காக்கு அஞ்சு ஐம்பதுக்கு கூட ஏற்றலாங்க. இது எனக்கு ஒரு பிரபலமான ஒருத்தவங்க சொன்ன ஒரு ஐடியா. நித்திய பிரதோஷம் அப்படின்றது நாலரைலேருந்து ஆறு மணி, அதாவது தினமும் வர பிரதோஷத்தை நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள அஞ்சு ஐம்பதுக்குள்ள தீபம் ஏற்றி தினமுமே ஏற்றலாம். அந்த தீபத்தை தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்போது அதுக்கு வந்து பலன் கூடுதலாக நமக்கு கிடைக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்க ஆறு மணிக்கு மேலே தான் வருவாங்கன்னா அது வந்து வேற வழி இல்லைங்க, அப்போ ஏற்றிக்கலாம். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இதை வந்து பின்பற்றலாங்க. அஞ்சு ஐம்பதுக்குள்ள மாலை நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாங்க. இப்போ வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதே மாதிரி ஊதுவத்தி ஆரத்தியும் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜை வந்து ரொம்ப எளிமையான முறையில் இன்னைக்கு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கேங்க. ஒரு ஆறே முக்காக்கெல்லாம் என்னுடைய பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்களை அழைச்சிட்டு அந்த தாம்பூலத்தை கொடுத்துட்டேங்க. அவங்களுக்கு அழைச்சி கொடுக்கும்போது நான் வீடியோலாம் எடுக்கலைங்க. ஒரு சிலருக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கும் விருப்பம் இல்லைங்க அது. அதனால் அவங்களுக்கு கொடுத்துட்டு நானும் கீழே வந்து எனக்கு தாம்பூலம் வாங்கிறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கீழே போய் தாம்பூலம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க இங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்தது. இன்னொரு சொன்ன மறந்துட்டா, கொஞ்சம் அட்சதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பூஜைக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அச்சதை அதில் மிச்சம் வச்சுக்கினீங்க அப்படின்னா வயசில் மூத்தவங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த அட்சதை அவங்க போட்டு ஆசீர்வாதம் பண்ணும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சிலருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து எனக்கு ரெண்டு பேர் பெரியவங்க வந்தாங்க, ஒருத்தங்க என்னோட சின்னவங்களா வந்தாங்க. ரெண்டு பேர் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அச்சதையோட பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு அந்த நாளில் வாழ்த்தும் போது, குறிப்பாக வரலட்சுமி விரதத்தன்னைக்கு யாரெல்லாம் சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அவங்க தாங்க மகாலட்சுமி. அது குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம்ம காலில் விழணும் அப்படின்னா நம்மளோட பெரியவங்க காலில் நம்ம விழுந்து ஆசீர்வாதம் பண்ணலாம். இதுவும் தம்பதி சமேதரராக வந்தால் இன்னும் விசேஷங்க. அந்த மாதிரி வரல, சுமங்கலி பெண்கள் மட்டும்தாங்க வந்தாங்க. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்னைக்கு மன நிறைவாக பூஜையை முடிச்சுட்டு அடுத்து கீழே போய் தாம்பூலம் வாங்கிட்டு மேலே வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரே பிரச்சனைங்க அப்பார்ட்மெண்ட்டில். என்னென்னா சின்ன சின்ன பிரச்சனைங்க தாங்க. ஷூவை காணோம், மூணாயிரம் ரூபாய் ஷூ வந்து ஒரு ஷூ தான் இருக்குது, ஒரு ஷூவை காணோம். அதே மாதிரி இன்னொரு ஷூவில் ஒரு ஷூ இருக்குது, இன்னொரு ஷூ காணோம் அப்படின்னு சொல்லி இந்த ஷூவில் வந்த பிரச்சனை அதை பெருசாகி அடிதடியாகி போலீஸ் கேஸ் வரையும் போயிட்டு இப்போ கேஸ் கொடுக்குற நிலைமைக்கு வந்து நிற்கிதுங்க. பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. போலீஸ்லாம் வந்து எவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணாலும் காம்ப்ரமைஸ் ஆகலைங்க. அவங்க வந்து கேஸ் எடுத்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்க போகணும், ரெண்டு பேருமே போகணும். பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்தது. மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுனா ஒரு அஞ்சு குடும்பம் ஆறு குடும்பம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். யாரையாவது இப்போ நம்ம தப்பு செஞ்சால் அதை கேட்கலாம், நம்ம தப்பு செய்யலைன்னா யாரையாவது பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு விட்டு கொடுத்து போனவங்க கெட்டு போகிறதில்ல அப்படின்னு ஒரு பழமொழியாக இருக்குங்க. இதுலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம், இது உங்களுக்கு சொல்லலைங்க, நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, சின்ன சின்ன விஷயத்தை வந்து பெருசாக ஆக்க வேணாம். பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், நம்ம தப்பு செய்யலை, நம்மளை வந்து அவங்க பேசுகிறத நம்மளை ஒன்றும் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தால் இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் ஆயிருக்காதுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சாமிக்கு வந்து ஆரத்தி கூட எடுக்கலைங்க. இந்த பிரச்சனைனால அந்த ஆரத்தி எடுக்கிறதே நான் மறந்துட்டேன். நைட்டு வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே தான் ஆரத்தி எடுத்துட்டு அர்ச்சனை பண்ண குங்குமம் அதெல்லாம் எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு அந்த அட்சதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. காலையில் வந்து நம்ம வந்து பறவைகளுக்கு வச்சலாம் சொல்லி எடுத்து வச்சுட்டு விளக்கெல்லாம் வந்து குளிர வச்சுட்டு அதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு பூஜை ரூம்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க பன்னெண்டு மணிக்கு மேலே தான் படுக்க போகணும். இன்றைக்கி வந்து வரலட்சுமி விரதத்தை, வரலட்சுமி நோன்பு வந்து ரொம்ப எளிமையான முறையில் ரொம்ப மன நிறைவோடு தாங்க பூஜையை வந்து நிறைவு செஞ்சேன். நடுவில் எந்த தடங்களும் வரல, தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக அர்ச்சனை போற்றிகளெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு தாம்பூலமும் எல்லா சுமங்கலி பெண்களுக்கும் கொடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ஒரு இது நடந்ததுங்க. வருஷா வருஷம் இதே முறையில் தாங்க நான் வந்து வரலட்சுமி விரதத்தை வழிபாடு செஞ்சுப்பேன். இதே மாதிரி என்னால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு, மூணு பேருக்கு, ரெண்டு பேருக்கு, இல்லைன்னா ஒருத்தருக்கு கூட தாம்பூலம் கொடுத்துட்டு இப்போ வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செஞ்சுப்போமோ அதே மாதிரி செஞ்சுப்பேங்க. இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா என்னென்னா பெருமாளோட சிலை இருக்குது, மகாலட்சுமி தாயாரோட சிலை வச்சு இந்த வருஷம் வழிபாடு ரொம்ப எளிமையான முறையில் கலசம் இல்லாமல் வழிபாடு செஞ்சுருக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.